மும்மொழி கொள்கை தொகுதி மறுவரையறை என திசை திருப்பும் முயற்சி நடக்கிறது என மத்திய அமைச்சர் Nirmala sitharaman ஆதங்கம் தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் மத்திய அரசின் 2025-26 பட்ஜெட் குறித்த பொதுமக்களுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மத்திய நிதித்துறை அமைச்சர் Nirmala sitharaman சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிதிநிலை அறிக்கை குறித்து மாணவர்கள் பொதுமக்கள் மத்தியில் பேசினார். அப்போது மத்திய அரசு கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு பல்வேறு திட்டங்களை வகுத்துள்ளது. தமிழகத்தில் ஒரு விவாதம் இருந்து வருகிறது. தமிழகம் 1 ரூபாய் கொடுத்தால் திருப்பி 7 பைசா கூட வழங்கப்படவில்லை என்ற விவாதமே தவறு என கூறினார்.
வரி தான், வரி பணம் நாங்கள் தான் ஜாஸ்தி கொடுக்குறோம், நீங்கள் எங்களுக்கு கொடுக்கறது ஒரு ரூபானா 7 பைசா கூட கொடுக்கலன்னு எங்கேருந்து அந்த நம்பர்லாம் வருதோ எனக்கு தெரியல. இதெல்லாம் எங்கேருந்து வருது பின்ன? ரோடு, மெட்ரோ, போர்ட் ஒன்று சொல்கிறேன். அதே மாதிரி இந்த மெய்ட்டியில் கொடுக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் நாட்டில் 25% இங்கே தான் இருக்கு. எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் அவங்க எல்லாருக்கும் பிஎல்ஐ வருது. அது எங்கேருந்து வருதுங்க? அதனால ஒரு ஜனரஞ்சகமா நாங்க இவ்வளவு பணம் கொடுக்குறோம், எங்களுக்கு என்ன கொடுக்குறீங்கன்ற அந்த கேட்குற அந்த ஆர்குமெண்ட்டே தப்பு. அவங்க எடுக்கிற கால்குலேஷன் எங்கேருந்து வருதோ எனக்கு புரியல.
தமிழகத்தில் கோவை, சென்னை மாவட்டங்களை வருவாய் அதிகம் வழங்குகிறது. அதனால் மற்ற மாவட்டங்களுக்கு திட்டங்கள் வழங்கக்கூடாது என கூற முடியாது. மத்திய அரசு தமிழகத்திற்காக இன்னும் எவ்வளவோ செய்வதற்கு இருந்தாலும் மும்மொழி கொள்கை, தொகுதி மறுவரையறை என திசை திருப்பும் முயற்சி நடக்கிறது. மத்திய அரசு தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காக உழைக்க கட்டுப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். ஆனால் இங்கு நடக்கும் ஊழல் குறித்து பேச விரும்பவில்லை என தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனையோ பண்றதுக்கு இருந்தாலும் கொஞ்சம் ப்ரீ லாங்குவேஜ் பாலிசி, டீலிமிட்டேஷன் இப்படியாக நம்மளோட திசை திருப்பறதுக்கு முயற்சி நிறைய நடக்குது மத்திய அரசின் மூலமாக. இது மாத்திரம் இல்லை, இன்னும் நிறைய தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கு நாங்கள் உழைக்க கட்டுப்பட்டு இருக்கோம். I want to tell you this. இங்கே நடக்கிற கரப்ஷனை பற்றி நான் இப்போ பேசல, ஏன்னா பட்ஜெட்டை பற்றி பேசுகிறோம், பார்க்கலாம்.